கதவுகள் திறக்கப்படணும்னாலே கால்கள் முடங்கணும், முழங்கால்கள் முடங்கணும். ஜெபிக்கிற ஊழியத்துக்கு கதவுகள் என்ன செய்யுங்க? திறக்குங்க. பத்து வருஷமா ஊழியம் செய்றேன், பதினஞ்சு வருஷமா ஊழியம் செய்றேன், தோத்திரம் மாற்றத்தை பார்க்க முடியலையே அப்படின்னா தோத்திரம் அங்க சரியா ஜெபம் இல்லை. அதுதான் ஜெபிக்கிற ஊழியம் ஒரு நாளும் தோற்காது. ஜெபத்தை பேஸ் பண்ணி நிக்கிற ஊழியம் ஜெயிக்கும். உம் திறமைகளை பேஸ் பண்ணி இல்ல, தாளந்துகளை பேஸ் பண்ணி இல்ல, தோத்திரம் பேக்ரவுண்டுகளை பேஸ் பண்ணி நிக்கிற ஊழியம் இல்ல. கொஞ்ச நாள் அப்படியே சைன் பண்ற மாதிரி தெரியும், அப்புறம் மறுக்கையா செத்தே போயிரும், தோத்திரம் மறிச்சு போயிரும். இருக்கீங்களா? ஆனா முழங்கால பேஸ் பண்ணி நிக்கிற ஊழியம் வளர்ந்துகிட்டே இருக்கும், வளர்ந்துகிட்டே.